சுந்தரம்மாள் குடும்பத்தார் ஈன்றெடுத்த குழந்தைகளை காக்கவில்லை. என்ன பண்ணாங்க? என்னை அப்பனை கொள்ளையடிச்சாங்க, முடிஞ்சிருச்சு. என்னை கொள்ளையடிச்சாங்க. நான் வந்து டியூஷன் நடத்தணுன்னே பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு மேலே சம்பாதிச்சேன். அதை அப்படியே ஒரு பத்தாயிரத்தை கொண்டுட்டு போயிட்டாங்க. அது செஞ்சாங்க, கொண்டுட்டு போய் இடங்களை வாங்கி போட்டு பண்ணாங்க. அப்போது இவங்க சம்பாதிக்கலையா அப்படின்னு கேட்கலாம். சம்பாதிக்கவே இல்லை, ஒரே ஒரு ரூபாயும் கூட சம்பாதிக்கல. நான் எட்டாவது படிக்கும்போது கல்யாணம் ஆச்சான். நான் டியூஷன் நடத்தும் போது வரைக்குமே இவங்க ரெண்டு பேரும் இந்த பாம்பு எப்படி பின்னி கிடக்குமோ அதான் அதான் வீட்டுக்குள்ளே கிடப்பாங்க. இதே மானங்கெட்ட உழப்பு. இதெல்லாம் எங்கே நாங்கள் வெளியே பேசுறது? அப்போ கடைசி பிள்ளைக்கு ஏழு வயசு ஆனந்திக்கு, குமாருக்கு உதயகுமாருக்கு ப ஒன்பது வயசு, தேன்மொழிக்கு பதினோரு வயசு. இனிமேல் எங்கள் அப்பா அம்மாவை நான் சொல்கிறேன், எங்கேயும் வீட்டை விட்டு வெளியே போகாத, நான் தான் சம்பாதிக்கிறேன்னாச்சும் உனக்கு என்ன வேணாலும் டீ வேணுமா என்ன வேணும். இவங்க ஹோட்டல் தான் சா சாப்பிட்டு இருந்தாங்க. மூணு நேரம் போய் ஹோட்டலில் சாப்பிட்ருவாங்கப்பா மூணு பேருமே, எங்கள் அப்பா அம்மா தம்பி. அதெல்லாம் நான் தடை செய்யலையே. ஆனந்த் வந்து சொன்னான், ஏ இந்த மாதிரி இருந்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கை நாசமாக போயிருந்தான். அதே மாதிரி ஆகிப்போச்சு. அப்போது லாட்ரி டிக்கெட்டு விற்க வேண்டாம், நீ அங்கே போகாத அப்படின்னு ஒன்னே, ஓ இனிமேல் வந்து இவங்க வந்து குசரம் மூடிக்கிறாங்க. அப்பா அம்மா கிட்ட போய் உட்காந்து பேசி இனிமேல் இந்த பத்த பத்தாயிரத்தை கொடுக்க முடியாதுன்னு ஒன்று என்ன பண்ணாங்கன்னா, ஈவிரக்கமே பார்க்கல இவங்க. பெத்த குழந்தைகளை ஏழு வயசு குழந்தையை கொண்டுட்டு போய் பனியன் கம்பெனியை விட்டு வாங்கி தின்ன நாய் தான் சுந்தரம்மாள் குடும்பம். அதே மாதிரி இந்த நாய்களும் வளர்ந்து வருதல்லோ. மாம மன்னனா அப்படின்னு நினைச்சதா, நன்றியோடு இருந்ததா? பதினோரு வயசு குழந்தைக்கு தெரியாதா? ஏழு வயசு குழந்தைக்கு தெரியாதா? ஒன்பது வயசு குழந்தைக்கு தெரியாதா? அந்த ஒன்பது பதினோரு வயசு வரைக்கும், ஒன்பது வயசு வரைக்கும், ஏழு வயசு வரைக்கும் நான் தானே ஓட்டங்கிறது தெரியாதா? ஏ அப்போ நன்றி இல்லாத மிருகங்கள். அதனால தான் இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிறோம். பனியன் கம்பெனிக்கு விட்டு வாங்கி தின்ன மிருகங்க தான் சுந்தரமாளும் சுந்தரமா புருஷனும். அதைத்தான் சொல்கிறேன், மிருகம் தான் அது ஆத்தா இருக்குது, நான் சாகணும்னு நினைக்குது, அதை நான் ஏற்றுக்க முடியாது. அதே மாதிரி அது தேசத்துக்கு நான் என்னோட விஞ்ஞானங்கள் வெளியே வந்திருந்தால் தேசத்தை எந்த அளவுக்கு கொண்டுட்டு போய் நிறுத்து, உலகத்திலேயே நம்பர் ஒன்னாக நிறுத்தும். ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நன்மைகள் நடந்திருக்கும். நம்ம தான் நாம் சொன்னோம், பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டோம் நாய்கள் வளர்க்காதேன்னு. சுப்ரீம் கோர்ட் பின்னாடி தான் சொல்லுது. அதனால் தேசப்பற்றோடு இருக்கிறோம். அதனால் அறிவை கடவுள் அள்ளி வீசுறாரு. நன்றி, வணக்கம்.